Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து சோஷியல் ஸ்டடி மெட்டீரியல் பார்க்கலாம். மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி மொழியியல் அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. மதராஸ் மாகாணம் சி என் அண்ணாதுரை அவர்களால் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. தமிழகத்தினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர். தமிழ்நாடு எத்தனையாவது இந்தியாவினுடைய பெரிய மாநிலமாகும்? ஆன்சர் வந்து பதினொன்று. இந்திய பரப்பில் தமிழ்நாடு சுமார் எத்தனை சதவீதத்தினை கொண்டிருக்கு அப்படின்னா நான்கு சதவீதம். தமிழ்நாட்டையும் இலங்கையும் பிரிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி. தமிழ்நாடு இந்தியாவினுடைய எத்தனையாவது நீள நீளமான கடற்கரையை கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது. தமிழ்நாடு உருவான காலகட்டத்தில் எத்தனை மாவட்டங்கள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு. தமிழ்நாட்டினுடைய இயற்கை அமைப்பு பற்றிய கூற்றில் சரியானது எது? தீபகற்ப பூமி எனப்படும் தக்கான பீடபூமியில் தமிழ்நாடு அமைந்துள்ளது. இந்த பகுதி வந்து கிரட்டேஷியஸ் காலத்தில் நூற்றி முப்பத்தி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பிரிந்து சென்ற கோண்ட்வானா நிலப்பகுதியிலிருந்து உருவான ஒரு பகுதியாகும். இந்த ரெண்டும் வந்து சரியானது. தமிழ்நாடானது நிலத்தோற்றத்தினுடைய அடிப்படையில் எவ்வாறு பிரிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். நீலகிரி மலையில் ரெண்டாயிரம் மீட்டருக்கு மேல் உயரம் கொண்ட எத்தனை சிகரங்கள் காணப்படுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து இருபத்தி நாலு. தொட்டபெட்டா சிகரத்தினுடைய உயரம் என்ன? ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு மீட்டர். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்க சிகரங்கள் உயரம் கொடுத்துருக்காங்க. முக்குருத்தி ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. வேம்படி சோலை ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐந்து. கோட்டை மலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. பகாசுரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய கிழக்கு நோக்கிய நீட்சி எது? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை மலை அணில் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து விருதுநகர். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய உந்துவிசை செயற்கைக்கோள் ஏவுதளம் டேஷ் மலையினுடைய அடிவார பகுதியில் அமைந்துள்ளது. ஆன்சர் வந்து மகேந்திரகிரி மலை. கீழ்கண்டவற்றுள் தமிழ்நாட்டில் இருக்க கிழக்கு தொடர்ச்சி மலையினுடைய முக்கிய குன்றுகள் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட காவலூர் வானவியல் தொலைநோக்கி மையம் டேஷ் மலையில் அமைந்துள்ளது. ஆன்சர் வந்து ஜவ்வாது மலை. சேர்வராயன் மலை தொடரினுடைய உயரம் என்ன? ஆயிரத்தி இரநூறு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி இருபது மீட்டர் வரை. பொறுத்துக பார்க்கலாம். கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்க சிகரங்கள் உயரம் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. பழமலை ஆன்சர் வந்து ஆயிரத்தி ஐநூறு. உருகமலை ஆன்சர் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு. குட்டிராயன் ஆன்சர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. முகனூர் ஆன்சர் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பது. பொருந்தா இணையை காண்க. ஈரோடு சித்தேரி மலை. கீழ்கண்டவற்றில் சரியான இணையை காண்க. சேலம் கஞ்சமலை. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று ஒன்று பார்க்கலாம். தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் பாரமஹால் பீடபூமியானது மைசூர் பீடபூமியினுடைய ஒரு பகுதியாகும்.
கூற்று ரெண்டு பார்க்கலாம். இதனோட உயரம் சுமார் முந்நூற்றி ஐம்பது மீட்டர் முதல் எழுநூற்றி பத்து மீட்டர் வரை காணப்படுகிறது. கூற்று ரெண்டும் வந்து சரியானது. தமிழ்நாட்டில் உள்நாட்டு சமவெளிகளை உருவாக்கியுள்ள ஆறுகளில் தவறானது எது? ஆன்சர் வந்து கிருஷ்ணா. தமிழ்நாட்டில் காவிரி ஆறு சுமார் எத்தனை கிலோமீட்டர் நீளத்துக்கு பாய்கிறது? ஆன்சர் வந்து நானூற்றி பதினாறு கிலோமீட்டர். தமிழ்நாட்டின் முக்கிய நீர்வீழ்ச்சிகளை அவற்றின் மாவட்டங்களோட பொறுத்துக. தருமபுரி ஆன்சர் வந்து ஒகேனக்கல், திருநெல்வேலி கல்யாண தீர்த்தம். அடுத்தது தேனி வந்து பார்த்திங்கன்னா கும்பக்கரை மற்றும் சுருளி, நாமக்கல் வந்து ஆகாயகங்கை. தவறான இணையை காண்க. தமிழ்நாட்டின் முக்கிய நீர்வீழ்ச்சிகள் விருதுநகர் வட்டப்பாறை. தமிழ்நாடானது கடகரேகைக்கு டேஷ் பகுதியிலும் பூமத்திய ரேகைக்கு ட அருகாமையிலும் அமைந்துள்ளது. ஆன்சர் வந்து தெற்கு பகுதியிலும். இந்தியாவின் மூன்றாவது அதிக மழை பெறும் பகுதி எது? சின்ன கல்லார். தமிழ்நாட்டில் காணப்படும் மண்களை வந்து அதன் தன்மைகளை கொண்டு எத்தனை பிரிவுகளாக வகைப்படுத்தலாம்? ஆன்சர் வந்து ஐந்து. ரீகர் மண் என்று அழைக்கப்படும் மண் வகை எது? ஆன்சர் வந்து கரிசல் மண். தமிழ்நாட்டின் மொத்த பரப்பளவில் செம்மண் எத்தனை பங்கு பரவியுள்ளது? ஆன்சர் வந்து ரெண்டு பை மூணு. தேசிய வன கொள்கை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாநில வன அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் இருக்க காடுகளின் பரப்பளவு இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று சதுர கிலோமீட்டர்களாகும். கூற்று ரெண்டு பார்க்கலாம். இது மொத்த பரப்பளவில் பத்து புள்ளி ஒன்று ஒன்று சதவீதமாகும். ஆன்சர் வந்து கூற்று ஒன்று மட்டும் சரி. இந்தியாவில் இருக்க காடுகளில் தமிழக காடுகளினுடைய பரப்பு எத்தனை சதவீதமாகும்? ஆன்சர் வந்து ரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம். தமிழ்நாட்டில் அதிக காடுகளை கொண்ட மாவட்டங்களில் தவறானது எது? ஆன்சர் வந்து நாமக்கல். தமிழ்நாட்டில் இருக்க உயிர்கோள பெட்டகங்களுக்கு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா மேற்கண்ட அனைத்தும். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து திருநெல்வேலி.
பொறுத்துக பார்க்கலாம். வனவிலங்கு சரணாலயங்கள் அமைந்துள்ள மாவட்டம் கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம். ஆன்சர் வந்து நாகப்பட்டினம். அடுத்து ரெண்டாவது இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர். மூணாவது களக்காடு வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி. நாலாவது வளநாடு கருப்பு மான்கள் சரணாலயம் தூத்துக்குடி. தவறான இணையை காண்க. மலை அணில் வனவிலங்கு சரணாலயம் தஞ்சாவூர். சரியான இணையை காண்க. வனவிலங்கு சரணாலயங்கள் நிறுவப்பட்ட ஆண்டு கொடைக்கானல் வனவிலங்கு சரணாலயம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. பொறுத்துக பார்க்கலாம். பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் பார்த்திங்கன்னா சிவகங்கை. பழவேற்காடு ஏரி வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர். கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் வந்து காஞ்சிபுரம். கஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம் வந்து ராமநாதபுரம். சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரத்தில் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பொருந்தாத இணையை காண்க. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரம். பொறுத்துக பார்க்கலாம். பறவை சரணாலயங்கள் நிறுவப்பட்ட ஆண்டு மேல செல்வனூர் கீழ் செல்வனூர் பறவைகள் சரணாலயம் ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. வடுவூர் பறவைகள் சரணாலயம் ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் ஆன்சர் வந்து ரெண்டாயிரம். தீர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து. சக்கரக்கோட்டை ஏரி பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் வந்து ராமநாதபுரம். ஊசுடு ஏரி பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் எது? ஆன்சர் வந்து விழுப்புரம். சுனாமியானது தமிழ்நாட்டை பாதித்த ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர். தமிழ்நாட்டில் செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் பதிவான நில அதிர்வினுடைய அளவு என்ன? ஆன்சர் வந்து ஐந்துல ஐந்து புள்ளி ஆறு ரிக்டர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.